Welcome to N C S Fashion. Blouse எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணி தைக்கலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து மாச கணக்கா வருஷ கணக்காலாம் கற்றுக்க தேவையில்ல. வெறும் அஞ்சே நாள் அஞ்சே நாள் போதும். அஞ்சே நாள் வந்து நீங்க வந்து இது இந்த வீடியோலாம் பாருங்க. அஞ்சு நாள் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. பிளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து கட்டிங் போடுறது எப்படின்னு சொல்றேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்ட்ஸ் எப்படி வந்து தைக்கணுன்றது முறையும் நான் சொல்றேன். இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோ, முதல் நாள் வீடியோ. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் அளவு எடுக்கிறது எப்படி, கட் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளவுஸ் அளவு எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு அளவு பிளவுஸ் வந்து இப்படி சுருக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாம இந்த அளவு நீட்டா போட்டுக்கோங்க. நீட்டா போட்டுக்கிட்டு இந்த அக்கில் இருந்து இந்த அக்கில் வரைக்கும் எடுத்துக்கோங்க. பத்தொன்பதரை வருது. இது வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். உயரம் பிளவுஸ் கொஞ்சம் நல்லா இப்படி இழுத்து வச்சு அளவிடுங்க. உயரம் வந்து பதிமூணே கால் வருது. பதிமூணே கால் முன் உயரம். முன் உயரம்ன்றது இங்க பாருங்க, இந்த இடத்துல இந்த ஸ்டிச்சிங்ல இருந்து இந்த டாட் பிடிச்சிருக்காங்களே இது வரைக்கும் எடுங்க. இது வந்து பத்து இன்ச்சு வருது. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ரெண்டா மடிச்சு போட்டுக்கணும். அதாவது இந்த கார்னர், இந்த கரை இருக்கு பாத்தீங்களா, இந்த கரை வந்து வெளிப்பக்கமா இருக்கணும், மடிப்பு வந்து நம்ம பக்கமா இருக்கணும். இப்படி போட்டுக்கிட்டு இங்க பாருங்க, இங்க அப் அண்ட் டவுனா இருக்கு. இந்த அப் அண்ட் டவுனா இருக்கிறதுக்கு இப்படி ஸ்கேலை வச்சு நீட்டா ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஹைட் மார்க் பண்ணணும். இங்க நம்மளுக்கு வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுக்கலாம். இங்க ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிட்டு ஹைட்டு பதிமூணே கால் இருக்குங்களா, அந்த பதிமூணே கால் ஒரு மார்க்கு இது ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தொன்பதுல எடுத்திருக்கோம். பத்தொன்பதுல பாதி, அதாவது உங்களுக்கு டிவைட் பண்றதுக்கு ஈஸியா இருந்துச்சு. அப்படி டேப் வந்து ரெண்டா மடிச்சுக்கோங்க. பத்தொன்பதுல பாதி ஒன்பதே முக்கால் வரும். மார்க் பண்ணிடுங்க. சேம் அதே அளவு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பேக்கை தான் நீங்கள் கட் பண்ணணும். அதனால் வந்து பேக் இப்போ இந்த இந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹைட்டு, இது வந்து ஹைட் மார்க் பண்ணிட்டுமா, இங்கே வந்து சுற்றளவு சுற்றளவு மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுமா. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த ஷோல்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த ஷோல்ட்ரு இந்த ஷோல்டர் இப்படி வச்சு இப்படி வைங்க, இப்படி வச்சுக்கோங்க. நீட்டாக ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக இந்த மடிப்பு பக்கமும் இந்த ஓப்பன் இந்த மடிப்பு பக்கம் இந்த ஓப்பன் பக்கம் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு ரெடி அளவு. இங்கே பிசுறு விடுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இங்கே வந்து இங்கே பைப்பிங் வச்சுருக்காங்க. இது பைப்பிங் இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு இப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா ரெடி அளவு இப்படி இவ்வளோ தான் வருது. பைப்பிங்கும் போது கொஞ்சம் சேர்ந்து வரும். இந்த அளவு மார்க் பண்ணிக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ இதை மார்க் பண்ணிட்டு இப்போ நம்மளுக்கு இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளக்கலாம். அளவு பாருங்க, அஞ்சரை இன்ச்சு இருக்கு. இப்போ இதோட நம்ம ஒரு கால் இன்ச்சு தான் சேர்த்த போகிறோம். அஞ்சரையில் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து அஞ்சே முக்கால் ஒரு மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணி இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பாக்ஸ் போட போகிறோம் ஷோல்டர் கட் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்களா இந்த ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைட்டில் இந்த ஹைட்டு அஞ்சே முக்கால் இருக்குங்களா, இதில் பாதி அளவு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதாவது மூ ரெண்டே முக்காலுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு இந்த அளவுக்கு. இந்த இது இந்தோட ஹைட் எவ்வளவோ அதில் பாதி. அதே மாதிரி இந்த ஹைட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹைட்டு இதுலேருந்து இந்த ஹைட் இருக்கு இல்லைங்களா, இதில் பாதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலே கால் வருது. இந்த நாலே கால பாதி. இப்போ பாதி மார்க் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இங்கே வந்து இந்த கிராஸ்க்கு வந்து ஒரு ஸ்கேல் வச்சுக்கலாம். ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுட்டு இப்படி ஒரு வளைவாக வந்து மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து பேக் கழுத்து, பேக் கழுத்து வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேக் ப்ளவுஸோட பேக் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட பேக் எடுத்துட்டு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா முதுகில், இந்த கேப் வந்து இப்படி ரெண்டாக இப்படி இப்படி மடிப்பு எடுத்துக்கிட்டு சென்டரில் இங்கே நம்ம மார்க் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மடித்து தைக்கிறதுக்கு இங்கிருந்து இந்த அளவு இந்த கேப் எவ்வளோ வருதோ இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பாக்ஸ்.
இப்போ கழுத்து வரைஞ்சிக்கலாம், நல்லா வளைவாக வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பிசுறு இருக்குது. இது வந்து ஃபினிஷிங் அளவு. இது இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் விடுறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதுக்கு இப்போ ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இதை பார்த்தீங்கன்னா இந்த கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பேக் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ பேக் கட் பண்ணிட்டேங்களா. இப்போ வந்து இந்த பேக்கை வச்சு தான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் வரையும்போது இப்படி இப்போ மடிப்பு வந்து வெளிப்பக்கமாக இருக்கட்டும், ஓப்பன் நம்ம சைடு பக்கமாக இருக்கட்டும். பேக் பீஸ் அப்படியே வச்சு வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக்கோட நெக்கு தான் வரைஞ்சிருக்கோம். இது ஃப்ரண்ட்டோட நெக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளவு பார்த்து தான் வரையணும். இப்போ இது பேக் பீஸை வரைஞ்சி கட் பண்ணதை எடுத்து வச்சிடலாம். ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் எடுத்து அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த ஷோல்டர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் அளவு இங்கேயே வச்சு இந்த ஃப்ரண்ட் வந்து இங்கே போட்டுக்கலாம். இப்படி போட்டோமா நம்மளுக்கு எந்த அளவுக்கு இந்த ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ரண்ட்டுக்கு எந்த அளவு இருக்கோ இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வந்து முன் உயரம் முன் உயரம் நம்ம வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம்னா பத்து இன்ச்சு இருக்குது. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேலே போகணும், அதாவது நாற்பது இன்ச்சுக்கு மேலே போனால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து நம்ம நாலு இன்ச்சு வைக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்குள்ளே, அதாவது நாற்பதுக்குள்ளே இருக்குது. நம்ம இருக்கு இருபதுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு வந்து மூணே முக்கால் வைக்கிறோம், மூணே முக்கால். இப்போ இங்கே வந்து டாட் பிடிக்குது ரெண்டரை இன்ச்சு, இங்கே சைடில் இங்கே ஒரு ஒரு இன்ச்சு இப்படி கிராஸ் ஒன் போட்டுக்கலாம். ஸ்கேலை வச்சு கரெக்டாக இந்த இந்த டாட் பிடிச்சிக்கணும். இந்த ஸ்கேலை வச்சு ஸ்கேல் கீழ் பக்கம் ஒரு கோடு, மேல் பக்கம் ஒரு கோடு இப்படி போட்டிருக்கோம். போட்டு இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிருந்து இங்கிருந்து ஒரு கோடு போடுங்க. அதே மாதிரி இந்த கிராஸ்ல நீங்கள் ஒரு கோடு இப்போ கோடு போட்டாங்களா. இப்போ இந்த வந்து இப்படி கிராஸாக கோட் போட்டிருக்கோம். இதை வந்து இவ்வளோ கிராஸாக நம்ம வந்து கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக வளைச்ச மாதிரி, சும்மா லைட்டாக வளைச்சி வளைஞ்ச மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு நூல் அளவுக்கு இப்படி வளைச்ச மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இங்கே குடையறதுக்கு இந்த இடத்துல ஆம்கோல் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கோ பார்த்தீங்களா, குடையறதுக்கு சும்மா லைட்டாக ஒரே ஒரு நூல் அளவுக்கு, அதிகமாக எடுக்க வேண்டாம், ஒரு நூல் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க போதும். இப்போ வந்து கட் பண்ணலாம். எப்பயுமே ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணும்போது பட்டியில இருந்தா போடணும். இப்போ வந்து பட்டியை கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே வச்சுருக்காங்களா, இங்கே வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து நமக்கு இங்கிருந்தால் ஸ்டிச்சஸ் வரும்ன்றது நம்மளுக்கும் தெரியும். இப்போ இங்கிருந்து நம்மளுக்கு வந்து இங்கே டாட் பிடிக்க போகிறோம். இந்த டாட் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ உங்களுக்கு கேப் வரணும்னா ஒன்னே கால் இன்ச்சு கேப் விடுங்க. இந்த கிராஸ் ஒன்னே கால் இன்ச்சு, இந்த பக்கம் கிராஸ் ஒன்னே கால் இன்ச்சு, இப்படி விரல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். இப்போ பட்டிக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் அளவெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு பட்டியோட அளவு இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன பண்ண இவ்வளோ நம்மளுக்கு இப்போ இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டியிலேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே விட்டு இப்படி ஒரு மடிப்பு போட்டுக்கோங்க. ஒரு மடிப்பு போட்டு இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே இந்த ரொம்ப வளைவாக இருக்குல்ல, இந்த இந்த இடத்துல இந்த லாஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் இந்த சைடு அந்த சைடெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து குடஞ்ச மாதிரி இருக்கும். இது சைடில் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இங்கே அர்க்கத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது வந்து சைடில் வரும்னு தெரியும். இங்கே நம்ம ஸ்டிச்சஸ் போடுறோம்னு தெரியும். அதனால் இங்கே இந்த இடத்துல அப் அண்ட் டவுனாக இருக்குது, அதனால் சிசரை கட் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறோம். இங்கே வந்து டேமேஜ் இருக்குது, அதனால் இங்கே ஒரு கோடு போட்டுட்டு நம்மளோட ஃபினிஷிங் வரணும் அப்படின்னு இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மடித்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ வந்து ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்லீவை வந்து இப்படி எடுத்து போட்டு இங்கே ஷோல்டர் ஸ்டிச்சு ஷோல்டர் ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிச்சுக்கு இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு இங்கே இப்படி மார்க் பண்ணணும். மார்க் பண்ண உடனே இந்த அக்கிள் சைடில் இந்த அக்கில் வந்து நல்லா இப்படி டைட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மார்க் எவ்வளோ நம்மளுக்கும் தெரியும். இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்கேலை வச்சு இங்கே ஒரு நீட்டாக ஒரு கோடு போடுறோம். ஒரு கோடு போட்டு இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி வர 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 இப்படி வளைச்சிக்கோங்க. அதாவது உங்களுக்கு இப்படி வளைக்க முடியலன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டுமா, இந்த ரெண்டு இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக போகணும். இங்கே வர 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 அப்படியே வளைச்சிக்கிட்டு இதோட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குடையிறதுக்கு இங்கே கீழே இருந்து அப்படி இங்கே சின்னதாக இப்படி வளைஞ்சி இப்படி வர வர கொஞ்சம் பெருசாகி மறுபடியும் இங்கே சின்னது வந்துடும். இது வந்து நம்மளுக்கு குடையிறதுக்கு. இப்போ வந்து ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்தீங்களா ஃப்ரண்ட்டு பேக்கு இப்போ வந்து நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோம். பாருங்க, ஸ்லீவு, பட்டி, front back back front sleeve பட்டி எல்லாமே கட் பண்ணிட்டோம். மிச்சம் இருக்கிற பீஸை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சிருந்தோம். இது வந்து என்னன்னா கொக்கி பட்டி வைக்கிறதுக்கு, அப்புறம் கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் வைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம தைக்க தைக்க எத்தனை இன்ச்சு நான் கட் பண்ணணும் போது உங்களுக்கு தைக்க தைக்க சொல்லிக்கிறேன். இந்த வீடியோல வந்து பிளவுஸ் அளவு எடுத்து கட் பண்றது எப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு ஒரு பார்ட்ஸ் ஒரு ஒரு நாள் நான் எப்படி எப்படி தைக்கிறேன்னு சொல்றேன். உங்களுக்கு அஞ்சே நாள வந்து பிளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு நான் கத்து கொடுத்துருவேன். வீடியோ வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த அஞ்சு வீடியோ ரெகுலரா இன்னைக்கு வர இந்த வர அஞ்சு நாள் அஞ்சு வீடியோ வந்து ரெகுலரா பாருங்க. ரெகுலரா பாத்தீங்கன்னா நீங்க ஆறாவது நாள்லாம் நீங்களே உங்க பிளவுஸை வந்து தைச்சி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க ட்ரைனிங் ஆயிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.